Hello friends, Kerala lottery 1/10/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 922 அடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பி போர்டை பொறுத்தவரை நம்ம கொடுத்த போர்டு கெஸிங் மாதிரியே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு சூப்பரான வெற்றி, மற்ற எதுவுமே வந்து நமக்கு செட்டே ஆகலை நண்பா. ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த வாரமே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2, 5 பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 30ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 622 அடிச்சிட்டாங்க. அப்படியே 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த 6 எடுத்துகிட்டு 1 போட்டு அப்படியே 22, அதாவது 922 அடிச்சிட்டாங்க. இப்படி இது பண்ணாங்கனாக்கா யாருனாலையுமே கெஸ்ஸிங் கொடுக்க முடியாது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஓரளவுக்கு கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு முழு வெற்றி கன்ஃபார்மாக கிடச்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு இங்கே வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்ம நண்பர்களுக்காக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம சேனலை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள் நண்பா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 2 இல்லை 5 வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. ஓகே நண்பா, நம்ம நாளைத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 3/10/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பா. ஏ போர்டு பொறுத்தவரை 5, 7, 9 எடுத்திருக்கோம். பி போர்டை பொறுத்தவரை 1, 6, 8, 3 எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். சி போர்டை பொறுத்தவரை 0, 2, 4 கொடுத்துருக்கோம் நண்பா. கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் சேட் அனுப்பிச்சு விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, வின்னிங் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. ரொம்ப நேர்மையான பர்சன் தான் அவங்க. ஏபி பொறுத்தவரை 76 93 51. பிசி பொறுத்தவரை 82 62 14. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அளவாக தான் எடுத்திருக்கோம். ஏசி பொறுத்தவரை 92 74 52. நம்ம 3 டிஜிட் பாக்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 382 157 475 236 675 775 849 294. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பார்த்துக்கோங்க. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 5 நம்பர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதாவது 3 வின்னிங்காக கிடச்சா ஆட்டமே சூப்பராக இருக்கும். அந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 நம்பர் கொடுத்துருக்கோம். 7, 1, 2, 4, 5. சப்போஸ் 2 நம்பருமே பாஸ் ஆனாலுமே நம்மளுக்கு டபுள் வெற்றியே கிடைக்கும் நண்பா. 3D பொறுத்தவரை 582 287 764 358 815 029. நம்ம அளவாக தான் எடுத்திருக்கோம் நண்பா. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அளவாக ப்ளே பண்ணி நம்ம வந்து ஆட்டத்தை முதல்ல தொடங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு முழு வெற்றி பல்காக அடிச்சுக்கலாம். ஓகே நண்பா, நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.